முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று சருவிய சாத்திரத் திரளான எனும் பொது திருப்புகழ் இடம்பெறுகிறது. இதில் அனித வார்த்தை என்று கூறுகிறார். அனிதய வார்த்தை என்றால் இதயத்திற்கு மனதிற்கு எட்ட முடியாத உபதேசம் என்று பொருள். சடுதிகள் ஆஸ்பதத்து அமையாத 6 ஆதாரங்களுக்கு மேற்பட்டதான அனிதய வார்த்தையை என்று சொல்லலாம். அல்லது சிக்ஷை, வியாகரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிடம், கற்பம் எனப்படும் 6 வேறு அங்கங்களில் பொருந்தி அமையாத அனித வார்த்தையை என்று கொள்ளலாம். சிக்ஷை என்றால் வேதத்தில் வரும் எழுத்துக்களின் உச்சரிப்பு இலக்கணத்தை உணர்த்துவது. வியாகரணம் வேதத்தில் வரும் பதங்களின் இலக்கணத்தை எடுத்துக் கூறுவது. நிருத்தம் வேத வார்த்தைகளுக்கு பொருளை ஆராய்வது. சந்தஸ் சந்தோபனிஷதம் என்று கூறுவதுண்டு. தமிழில் யாப்பிலக்கணம். காயத்ரி முதலிய சந்தங்களின் தன்மைகளை விளக்குவது. அருணகிரியார் தம்முடைய திருப்புகழ் படைப்புக்கு இந்த இலக்கணத்தை கையாளுகிறார். ஜோதிடம் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகிய 5 விதிகளினால் வைதீக கருமங்களின் பிரயோகங்களை அளவிடுவது. கற்பம் ஆபஸ்தம்பம் முதலிய சூத்திரங்களின் விதிப்படி நித்திய பூஜை மற்றும் வேத கர்மாக்களை உபயோகிக்கும் முறைகளை விளக்குவது. இப்படி அரிய வேதங்களாலும் அடைய முடியாத, மனதால் எட்ட முடியாத உபதேசத்தை பெரும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமா என்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு அறிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
சருவிய சாத்திரத் திரளான, சருவிய சாத்திரத் திரளான, சருவிய சாத்திரத் திரளான, சருவிய சாத்திரத் திரளான, ஷடுதிகள் ஆஸ்பத தமையார, சடுதிகள் ஆஸ்பத தமையார, ஷடுதிகள் ஆஸ்பத தமையார, சடுதிகள் ஆஸ்பத தமையார, அருமறையார் பெற கரிதாய, அருமறையார் பெற கரிதாய, அருமறையார் பெற கரிதாய, அருமறையார் பெற கரிதாய, அனிதய வார்த்தையை பெறுவேனோ, வார்த்தையை பெறுவேனோ, அனிதய வார்த்தையை பெறுவேனோ, அனிதய வார்த்தையை பெறுவேனோ, நிருதரை மூக்கரு தெழுபார, நிருதரை மூக்கரு தெழுபார, நிருதரை மூக்கரு தெழுபார, நிருதரை மூக்கரு தெழுபார, நெடுதிரை ஆர்ப்பெழ பொருதோனே, நெடுதிரை ஆர்ப்பெழ பொருதோனே, திரை ஆர்ப்பெழ பொருதோனே. நெடுதிரை ஆர்ப்பெழ பொருதோனே. பொருளடியார் பெற கவி பாடும். பொருளடியார் பெற கவி பாடும். பொருளடியார் பெற கவி பாடும். பொருளடியார் பெற கவி பாடும். புலவருச துணை பெருமாளே. புலவருச துணை பெருமாளே. புலவருச துணை பெருமாளே. புலவருச துணை பெருமாளே. அருமறையார் பெற கரிதாய அனிதய வார்த்தையை பெறுவேனோ. பொருளடியார் பெற கவி பாடும் புலவருச துணை பெருமாளே.
சருவிய சாத்திரத் திரளான சடுதிகழ் ஆஸ்பதத்து அமையாத சருவிய பழகியுள்ள சாஸ்திரத் திரளான அன்இதய வார்த்தையை எல்லா சாஸ்திரங்களின் திரண்ட பொருளான அனிதய வார்த்தையை சடுதிகழ் ஆறு என்று விளங்குகின்ற ஆஸ்பதத்து ஆதாரங்களில் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாகதம் விசுக்தி ஆக்ஞை எனப்படும் ஆறு ஆதாரங்களில் அமையாத பொருந்தி அடங்காத அனிதய வார்த்தையை அருமறையால் பெறற்கு அரிதாய அருமறையால் வேதங்களால் பெறுவதற்கு அரிதான அனிதய வார்த்தையை அனித வார்த்தையை பெறுவேனோ. அனித வார்த்தையை இதயத்துக்கு எட்டாத மனதுக்கு எட்டாத உபதேச மொழியை பெறுவேனோ. பெறுகின்ற பாக்கியம் எனக்கு கிட்டுமா? நிருதறி மூக்கறுத்து எழுபார அசுரர்களை அவமானம் செய்து ஏழு பெருமை கொண்ட நெடு திரை ஆர்ப்பெழ பொருதோனே நெடிய திரை கடல்களிலும் ஒலி உண்டாகச் சண்டை செய்தவனே. பொருள் அடியார் பெற கவி பாடும் பொருள் சிறப்பான பொருள் அடியால் அடிதோறும் அமைய அல்லது உண்மை பொருளை உனது திருவடி துணையால் பெற பாடல்களை பாடும் புலவர் உசா துணை பெருமாளே. புலவர்களுக்கு உசா துணை உற்ற துணைவனான அல்லது புலவர்களின் ஆராய்ச்சிக்கு துணை செய்யும் பெருமாளே, மனதுக்கு எட்டாத உபதேச மொழியை பெறுவேனோ. பெறுகின்ற பாக்கியம் எனக்கு கிட்டுமா?